மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கோச்சாரத்தில் டிசம்பர் மாத பலன்கள் மீன ராசிக்காரங்கள் பேர்லேயே இருக்குது. இது கோச்சார பலன். எப்பவுமே கோச்சாரம்ங்கிறது ஐந்துல இருந்து பத்து சதமானம் பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு வரோம். அந்த விதத்தில் நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் செய்ய போறீங்கன்னா ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை ஆலோசனை செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அதை கால் வைக்கிறது மிக மிக நல்லது நண்பர். இந்த புரிதலோட இந்த மாதம் கோச்சார பலன் மீனத்திற்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம போயிடுவோம். முதல் அமைப்பு, வேலையே இல்லைங்க, ஜென்ம சனியில இருந்த வேலையும் போயிடுச்சுங்க, வேலை இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு விதத்துல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டம். நீங்க ஜென்ம சனி நடக்கிறதுனால சூப்பரான வேலை, அற்புதமான வேலை அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க நண்பர்களே. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு டெம்பரவரியா ஓட்டுறதுக்கு இந்த மாதம் வழியை பாருங்க, வேலை கிடைக்கும், சரிங்களா? அதுல மாற்றம் இல்லை. ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ரெண்டாவது, உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்தவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபரு இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் பணியிட மாற்றங்களை ஏற்படுத்தும். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியம் நடக்குதான்னு பாருங்க. நடக்குதுன்னா அது உறுதியாக மாற்றத்தை தரும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள முயற்சித்திருந்தவர்களுக்கு இந்த மாதம் வெளியூர் பயணங்களுக்கான அமைப்பும் உறுதியாக உண்டு. அது நிறுவனம் ரிலேட்டடாக போகிற மாதிரி இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன சுற்றுலா சார்ந்து போகிற மாதிரி இருக்கலாம். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் ஜென்மசனியே நடந்தாலும் கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பணப்புழக்கம். எச்சூழலையும் பொருளாதாரத்தால் நீங்கள் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த மாதம் உண்டு. கையில நிற்காது, விரயம் ஆகிட்டே இருக்கும், ஆனா அதை சமாளிக்கிற அளவுக்கு வருமான ஓட்டமும் வந்துகிட்டே இருக்கும். அந்த விதத்துல இந்த மாதம் சரி. ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த நான்குல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடந்தாலும் உறுதியாக கையில் பண நடமாட்டம் உண்டு, கவலை வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் ஹெல்த் வைஸ் இருந்த தொந்தரவு கண்ட்ரோலில் வந்துடும். ஏதாவது நீடிச்சு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, உடல்நிலையில் அப்பப்போ தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் உடல்நிலை நல்ல மேம்பாடு அடைகின்றது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் ஆரோக்கியம் மேம்படும், பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் டெம்பரவரியா கடன் தீர போறது இல்லை, ஆனா கடன் தொந்தரவு இந்த மாதம் உங்கள் கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்தது கூட கட்டுக்குள்ள வந்துடும். அந்த விதத்துல அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்றது மாதிரியான, அல்லது இந்த மாதம் அது கழுத்தை நெரிக்காமல் நம்ம தப்பிக்கிறது மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு மாதம். இந்த மாசம் தப்பிச்சுக்கிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா?
அது ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்குன்னா மேபி கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலை கூட நீங்கள் தள்ளு தள்ளப்பட்டு கடனை அடையவும் செய்யலாம். சரிங்களா? அது ஜாதகம் வலுப்பெறணும். கோச்சாரம் தப்பிச்சுப்பீங்கன்னு காட்டுது. ரைட். அதனை அடுத்ததாக இந்த மாதம் ஏதேனும் வழக்கு தொந்தரவுகள் இருக்கிறது அல்லது இந்த மாதம் இயரிங்க்கு வருது அப்படின்னு சொன்னால் ஒன்று ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி உங்களுக்கு சாதகமாக வரலனாலும் உங்களுக்கு எதிராக வராது, இழுக்கடிக்கப்படும் வாய்தான்னு சொல்லி. சரிங்களா? ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், மூன்றாம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உங்கள் தரப்பு வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு நடைபெறும். தாராளமாக முயற்சிக்கலாம். அன்பு நண்பர்களே, திருமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த அன்பர்களுக்கு கூட திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஏழாம் இடம், இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் இது சார்ந்து தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் அன்பர்களே. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கிடையில கடுமையாக இருந்த அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு வீரியம் குறையும், தீராது. ஓரளவுக்கு பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்த கணவன் மனைவி கூட பேச்சு பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் குறையும். அந்யோன்யம் பெருகாது, ஆனா கருத்து வேறுபாடுகள் குறையும். அதனை அடுத்ததாக இந்த எதிரி தொந்தரவுகள், தொழிலில் இருக்கிற எதிர்ப்புகள், தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாமே படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல்ல வரும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடணும். அந்த விதத்துல இது சிறப்பு. தொழில், பொருளாதாரம், சொத்து வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி முக்கிய விஷயங்கள் சம்பந்தமாக எந்த செயல் செய்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யறதும், உங்க சுய ஜாதகத்தினுடைய தசாபுக்தி நல்லா இருக்கான்னு பார்த்து செய்யறதும் மிக அவசியமான, அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க நகர்றது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் சொல்ற அளவுக்கு ரொம்ப சூப்பர்னு ஒன்றும் கிடையாது, பெரிய அளவில் நெகட்டிவ்னு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த ஒரு முக்கிய விஷயம் இதை மறந்துட்டேன். இந்த நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் இது. நட்பு வட்டாரங்கள் அதிகரிப்பாங்க. சரிங்களா? வெளியில போவீங்க, அங்கே பழக்கங்கள் ஏற்படும், அதன் மூலம் புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் அப்படின்னு உங்களுடைய நட்பு எல்லைகள் விரியும். அந்த நண்பர்களால் உதவிகளும் கிடைக்கும் சமயத்துல. சரிங்களா? யார் எவருன்னே தெரியாது, ஒரு மாசம் முன்னாடி தான் பழகியிருப்பார், திடீர்னு ஹெல்ப் பண்ணுவார். உங்க நெருக்கடியின் போதெல்லாம் உதவிகள் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதே போல் இந்த மாதம் தகப்பனார், நீங்க ஏதாவது பண்றீங்க முக்கிய விஷயங்கள் அப்படின்னா தகப்பனாரை முன்னிறுத்தி பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக வரும். ஏன்னா இந்த காலகட்டம் மீன ராசிக்காரங்களுக்கு அவங்கள விட அவங்க தகப்பனாருக்கு ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு. அப்போ கூடுமானம் வரையிலும் தகப்பனாரை முன்னிறுத்தி நீங்கள் செய்கின்ற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வருமானம் வருது, தகப்பனார் பேர்ல சேமிக்கிறீங்க, இல்லை ஒரு முக்கிய விஷயம் பண்றீங்க, தகப்பனாரை வச்சு மூவ் பண்றீங்க அப்படின்னா அது டக்குன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உண்டு. ஸோ ஓவராலாக இந்த மாதம் நல்ல மாதம்.
நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.